அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்கள் வந்து காணா கல்யாண சுந்தரம் ஐயா மூலமா இந்த இது போன்ற நிகழ்ச்சிகள்ல எனக்கு அறிமுகம் பண்ணாங்க. சென்னை புத்தக காட்சியில நான் இருந்த அரங்கத்துல புதிய கவிஞர்கள் வைத்த புத்தகங்கள்ல வந்து அதிகமாக விற்பனையானது இவங்களோட தான். இவங்க எழுதின அந்த குழந்தைகளுக்கான நூல்களை வந்து தேடி பிடிச்சு எடுத்து பார்ப்பாங்க. அது குறைந்த பக்கங்களா இருந்தாலும் அதுக்கு வைத்த தலைப்பு, அதில் எழுதப்பட்ட அந்த படைப்புகளை புரட்டி பார்த்துட்டு அழகாக அந்த நூல்களை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் இந்த தலைப்பு ரொம்ப அழகா இருக்கு, தேனீக்கள் சேகரித்த சென்ரியு. இந்த நூலாக்கத்துக்கு எவ்வளவு சிரமப்பட்டோம்னா அதையும் ஒரு கதையா இங்க சொன்னாங்க. பெண்கள் தொகுத்ததுனால எப்படி வந்துடும் அப்படின்னு பல பேர் சொன்னாங்கன்ட்டு. நீங்க பயப்படவே வேண்டாம். பெண் கவிஞர்களோட படைப்புகள் அதிகமா இன்னைக்கு வந்து வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. நிறைய தொகுப்புகள் வந்து நீங்க அடுத்தடுத்து நீங்க கொண்டு வரலாம், தைரியமா கொண்டு வாங்க. 21 பெண் கவிஞர்களின் சென்றியூக்களை வந்து இந்த நூலில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூலுக்கு கூவ தமிழ்மொழி, முனைவர் ரமேஷ், முனைவர் காண கல்யாண சுந்தரம் ஐயா உட்பட எல்லாருமே வாழ்த்துறை வழங்கியிருக்காங்க. ஹைக்கூன்னு தொடங்கின காலத்துல எனக்கு தெரிஞ்சு புறங்கையால தள்ளிட்டு இதெல்லாம் ஒரு வடிவமே இல்லைன்னு சொன்னவங்கலாம் உண்டு. எங்களுக்கு முன்னாடி புதுக்கவிதை வந்த காலத்துல அது போல சொன்னதா நாங்க கேள்விப்பட்டது உண்டு. ஆனா இன்னைக்கு வந்து புதுக்கவிதை எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு, ஹைக்கூ எந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஐயா கொண்டு வந்த இந்த வடிவம் அம்மா இவங்க முதற்கொண்டு தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. தன்முனை கவிதைகள் ரொம்ப அழகான அந்த தலைப்பு பாருங்க, அதுக்கு பேர் சொல்றது கூட்டியிருக்காரு பாருங்க, தன்முனை கவிதைகள். நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு எத்தனை நூல்கள் வந்திருக்குன்னு ஒரு நாள் இந்த கள்ளக்குறிச்சி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது ஒரு அழகான ஒவ்வொருத்தரோட ஒரு கவிதையை நான் இங்க சொல்றேன். சமுதாய முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கிறது. சமுதாய முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. சாதி அரசியல். பிருத்திவிராஜ் ரோஜி இவங்க ஈழத்துல இருக்காங்க, அவங்களோட கவிதை இது. அடுத்ததாக, சட்டை இல்லா மாணவனுக்கும் சமமாக பகிரப்படுகிறது. சட்டை இல்லா மாணவனுக்கும் சமமாக பகிரப்படுகிறது மூவர்ண கொடி. அருண் சகோதரி லூர்து அமர ஜெயந்தி அவங்க எழுதியிருக்காங்க. அந்த கொடி கொடுக்கறது கூட எந்த பாகுபாடும் கிடையாது. அவன் சட்டை போட்டுக்கானான்னு கூட தெரியல, அந்த தேசிய கொடியை வந்து தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
உணவு கொடுக்குறாங்கன்னு நினைச்சோம், அது அல்ல.
ஆமா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியவில்லை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியவில்லை. அதீத ஒப்பனை. கவிஞர் ஜனனிகுமார், நாகப்பட்டினத்தை சேர்ந்த அவர் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். வாயில்லா ஜீவன் வரவேற்பறையில் வந்தவர்களை வரவேற்கிறது. சென்னையைச் சேர்ந்த லட்சுமி கார்த்திகேயன் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு வளர்ப்பு ஜீவன் அங்க இருக்கு. அது குரல் கொடுத்து நம்மளை கூப்பிடுறது தான் முதல் விஷயமா இருக்கு. அந்த வீட்டு பிள்ளைங்கள்லாம் நம்மளை பார்த்தோன்னே ஏதோ வேற்று கிரகவாசி வந்த மாதிரி எழுந்து ஒரு பையன் ரூமுக்கு போயிடுறான், ஒரு பொண்ணு செல்ல தூக்கிட்டு வெளியில போயிடுது. உரியவங்க வரவேற்கிறதுக்கு முன்னாடி அந்த உள்ள ஜீவன்கள் தான் நம்மளை வந்து குரல் கொடுத்து வரவேற்குது. ரொம்ப அழகா அதை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப சொல்ல போற கவிதையை அவங்க கவிஞர் இங்க வந்திருக்காங்க. என்னோட விசிட்டிங் கார்டு பக்கத்துல இருக்கு. அவங்க அந்த கவிதையை சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே அதை நான் குறிச்சு வச்சுட்டேன். அந்த கவிதையை அவங்க வாசிச்சு முடிச்சோடனே பல பேர் இங்க கை தட்டல், சிரிப்பலை எல்லாமே இந்த அரங்கத்தில் எழுந்தது. வேலைக்கார அம்மா கழுவி கழுவி ஊற்றுகிறார் பக்கத்து வீட்டு கதையை. கவிஞர் சிவகாமி. பாட்டியின் காதில் கேட்காமல் இருக்கிறது தாத்தாவின் குரல். மிகப்பெரிய வலிய வலிமையா சொல்லியிருக்காங்க அந்த கவிதையில கவிஞர் பாண்டிச்செல்வி கருப்பசாமி. அந்த கவிதையை படிச்சதுக்கு அப்புறம் அடுத்த பக்கத்துக்கு போகிறதுக்கு எனக்கு மனதே வரல. ரொம்ப நேரம் அதை அசை போட்டபடியே இருந்தேன். அவ்வளவு வலி மிகுந்த கவிதை அது. அடுத்ததாக நாகலட்சுமி ராஜகோபாலன் இவங்க எழுதின கவிதை வந்திருக்காங்க இங்க. வரவேற்கும் அம்மாவின் தள்ளாமை காட்டிக் கொடுக்கிறது. வரவேற்கும் அம்மாவின் தள்ளாமை காட்டிக் கொடுக்கிறது கிழிபடாத நாட்காட்டி. சென்ற கவிதையை போலவே இந்த கவிதையை விட்டு என்னால என் மனசு தாண்டி போகல, கொஞ்ச நேரம் ஆச்சு. ஊரடங்கில் மூடப்பட்ட பால்வாடி உலை வைத்தது. ஊரடங்கில் மூடப்பட்ட பால்வாடி உலை வைத்தது ஒருவேளை கஞ்சிக்கு. அங்க கிடைக்கிறதே அந்த ஒருவேளை கஞ்சி தான், அதுக்கும் உலை. கம்பத்திலிருந்து கவிஞர் ஜோதி சரண் அந்த கவிதையை எழுதியிருக்காங்க.
இது வழக்கமா எல்லாரும் சொல்ற கவிதை தான், சொல்ற கான்செப்ட் தான். தொடர் விடுமுறை நிரம்பி வழிகிறது. சொல்லுங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்தமும் சொல்லி ஒட்டுமொத்த பேரும் சொல்லிடுவீங்க. தொடர் விடுமுறை நிரம்பி வழிகிறது, மதுக்கடையில் கூட்டம். இன்றைக்குள்ள ஒரு அவல நிலையை வந்து தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய கல்லூரியில பணியாற்றி வருகிற கி. லட்சுமி என்றவங்க எழுதியிருக்காங்க. இந்த கவிதை பலருக்கும் பல நேரத்தில் அனுபவமா இருக்கலாம். வங்கியில் காத்திருப்பு பெயர் அழைக்க வந்தது. வங்கியில் காத்திருப்பு பெயர் அழைக்க வந்தது, உணவு இடைவேளை. ரொம்ப நேரம் இப்போ வரிசையில நம்ம கைவிடும் போதுதான் தள்ளிட்டு கதவிடப்பாங்க. கவிஞர் மகேஸ்வரி கிருஷ்ணசாமி எழுதின கவிதை அது. இந்த கவிதை இங்கு படப்பிடிப்பு நடத்தி கொண்டிருக்கும் கவிஞர் சாந்தாதேவி அவர்களுடையது. ஓயாத இருமல் சத்தம் ஓசையின்றி போனது. ஓயாத இருமல் சத்தம் ஓசையின்றி போனது, வெறிச்சோடிய திண்ணை. நான் மயிலாடுதுறையிலேருந்து இங்க வந்திருக்கேன், இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். திண்ணை இல்லாத வீட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு கலவரமே உண்டாகும் மனசுல. சமீபத்துல ஒரு கிராமத்துக்கு போகும்போது, கிராமம்னா ரொம்ப தூரம் இல்லை, இங்க பக்கத்துல போகும்போது ஒரு 4-5 வீடுகள் வரிசையா வந்து திண்ணை தூணு அதோட கட்டப்பட்ட வீடா இருந்தது. மகன்கிட்ட காட்டினேன், இதே மாதிரி வீட்டெல்லாம் பார்த்தியா, எல்லாம் ஊர்ல இருக்கிறது அப்படின்னு. ஆமா பார்த்துருக்கேன் அப்படின்னா. அவனுக்கு வந்து ஒரு காட்சி பதிவு, அவ்வளவுதான். எங்களுக்கெல்லாம் பல கதைகளை சொல்லக்கூடிய விஷயம் அது, திண்ணையோட கட்டப்பட்ட வீடுகள்.
நான் சென்னைக்கு வந்துங்க 60 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு. 56ல வந்தேன். அப்போ வரும்போது எல்லா வீடுகளுமே திண்ணைகள் இருந்ததுங்க. இப்போ திண்ணை இல்லாத சென்னை அப்படிங்கிற ஒரு அழைப்பு கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு.
இன்னும் திண்ணையோட கூடிய வீடுகளை பார்க்கணும்னா இங்க நம்ம மேல்மருவத்தூர் போறதுக்கு முன்னாடி ஒரு சுற்றுலா தலம் ஒண்ணு இருக்கு தனியாவே, படப்பையில. அங்க வந்து திண்ணையோட கட்டப்பட்ட அந்த வீடுகள் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வருங்கால தலைமுறை பார்க்கணுங்கிறதுக்காகவே ஒரு காட்சி பதிவாகவே அதை வச்சிருக்காங்க. அடுத்து ஒரு கவிதை, தெருவுக்கு தெரு பக்தி பரவச வெள்ளம். இன்னைக்கு தான் நடந்துட்டு இருக்கு. தெருவுக்கு தெரு பக்தி பரவச வெள்ளம், செல்ஃபி மோகம். நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்கேன், திருவிழாவுக்கு போயிருக்கேன் அப்படின்னாலே நான் ஒரு செல்ஃபி எடுத்து போட்டாதான் அது வெளியில தெரியுது. விஜய கல்யாணின்றவங்க எழுதியிருக்காங்க.
செங்கல் சூளை வெந்தும் தணியவில்லை. செங்கல் சூளை வெந்தும் தணியவில்லை, பசித்த வயிறு. நெல்லையிலிருந்து வந்திருக்கிற கவிஞர் சோமசுந்தரி அவரோட கவிதை இது. ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்க கவிதை சொல்லலாமா? ஐயா, நேரம் இல்லையா? இடைவேளை இல்லாமல் தொடரும் வீட்டு பாடம். இடைவேளை இல்லாமல் தொடரும் வீட்டு பாடம். குழந்தைகள் தின விடுமுறை. அந்த பிள்ளைங்களுக்கு சில்ட்ரன்ஸ் டேன்னு லீவ் விட்டுட்டு அவ்வளோ வீட்டு பாடம் கையோடய அவங்க எழுதிட்டு இருப்பாங்க. இப்படி குழந்தைகள் மீதான அக்கறையோடு எழுதியிருக்கிறவங்க வேற யாரும் கிடையாது, கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்கள். ரொம்ப அற்புதமான இந்த தேனீக்கள் சேகரித்த செல்விகள் உரையினை இங்கு ஐயா அமுதபாரதி, முருகேஷ், கந்தகப்புக்கள் இளையபாரதி, கல்யாண சுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் வெளியிடும் வாய்ப்பினை எனக்கு நல்கிய அத்துணை கவிஞர்களுக்கும் நன்றி. நன்றி.